நலமோடு வாழ சில குறிப்புகள். சாதிகள் இல்லையடி பாப்பான்ட்டு என்னதான் பாரதியார் சொன்னாலும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சில சாதிகள் மதங்கள் எல்லாமே இருக்க தான் செய்யுது. இதில் இந்த இடஒதுக்கீடு அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருக்குது. அதில் முஸ்லீம் சமூகத்திற்கு இடஒதுக்கீடு எப்படி வழங்கப்படுதுன்னும் அதனுடைய வரலாறு என்னங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மொரார்ஜி தேசாய் நாட்டில் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் 1979 ஜனவரி 1ஆம் தேதி தான் இந்த ஓபிசி சமூகத்தினருக்கும் கல்வி மற்றும் பொருளாதார பின்தங்கி இருப்பவங்களுக்கு 27% இடஒதுக்கீடு பரிந்துரைக்கப்பட்டது. இப்படி இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலங்கள்லேயும் படிப்படியாக முஸ்லீம் சமூகத்தினருக்கும் வந்து இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. இந்த ஓபிசிக்கு கீழே வரக்கூடிய சாதிகள்னு பார்த்தோன்னா முஸ்லீம்கள்லேயே கசாபு, குரேசி, கசாப், லோஹர், மைதாசின்ட்டு பல முஸ்லீம்கள் இருக்குது. ஆனால் இந்த ஓபிசி சாதி பிரிவின்படி எல்லா முஸ்லீம்களும் வரக்கூடியது கிடையாது. ஏன்னா முஸ்லீம்கள்லேயே உயர் சாதி, பழங்குடியினர் இரு வேறுபாடுகள் இருக்குது. இந்திய நாட்டில் முஸ்லீம் இடஒதுக்கீட்டோடைய நிலைன்னு பார்த்தோன்னா பத்திரிகை தகவல் பணியகத்தின்படி மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திரா, குஜராத், ராஜஸ்தான், தமிழ்நாடு, டெல்லி முஸ்லீம்கள்லையும் மற்றும் உத்தரப்பிரதேசம், பீகார், கேரளா, அசாம் ஆகிய எல்லா மாநிலங்கள்லையும் சேர்க்கப்பட்டுள்ள ஓபிசி இடஒதுக்கீடு வழங்கப்படுது. கேரளா மட்டும் பார்த்தோம்னா கல்விக்கு 8%மும் வேலைவாய்ப்புக்கு 10%மும் இடஒதுக்கீடு ஒதுக்கப்படுறாங்க முஸ்லீம்களுக்கு. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் 90% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் பீகாரில் முஸ்லீம் சமூகத்தில் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்னு ரெண்டு வகையாக பார்த்து அவங்களுக்கு அந்த மாதிரி இடஒதுக்கீடு வழங்கப்படுது. ஆந்திராவில் முஸ்லீம் சமூகத்தினருக்கு 5% மட்டுமே கொடுத்தாங்க. அப்புறம் 2000 ஆண்டில் பல போராட்டங்களுக்கு அப்புறமா 51% இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டாங்க. ஆனால் கர்நாடகாவில் எல்லா முஸ்லீம்களும் ஓபிசி தான்ட்டு காங்கிரஸ் அறிவிச்சிருக்கு. அப்படின்னா கர்நாடகாவில் முஸ்லீம் சமூகத்தினருக்கு இடஒதுக்கீடு வழங்கினது யார்? சின்னப்பா ரெட்டி கமிஷன் பிரிவு 2 மூலமாக ஓபிசிகளுக்கு இடஒதுக்கீட்டை பரிந்துரைக்கிறாங்க. இதற்கப்புறமா 90களில் காங்கிரஸ் ஆதரவு பெற்ற வீரப்ப மொய்லி அரசு ஓபிசியின் பிரிவு 2PA உருவாக்குனாங்க. இதில் இஸ்லாம், பௌத்தம், கிறிஸ்துவ மதங்களுக்கு மாறிய சாதியினருக்கு 6% இடஒதுக்கீடு வழங்கினது. இதற்கு பிறகு HD Deve Gowda 1994 Karnataka முதலமைச்சராக பதவியேற்றாங்க. 1995 இதற்கு முன்னாடியே உள்ள அரசியல் அமைப்பில் சில திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. அதாவது பௌத்தம் மற்றும் கிறிஸ்தவத்தை கடைபிடிக்கக்கூடிய சாதியினர் 1 மற்றும் 2A வகையாகவும் முஸ்லீம்கள் 2B வகைகளாகவும். இதற்கு பிறகு மாநில அரசு வேலையும் கல்வியில் முஸ்லீம் சமூகத்தினருக்கு 4% இடஒதுக்கீடும் வழங்கப்பட்டுச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு முதலமைச்சர் மாற, பிரதமர்கள் மாற சில தடைகளும் வந்தது. திரும்பவும் அதை உச்சநீதிமன்றத்தில் வாதாடி திரும்பவும் அதை பெற்றுக்கொள்ளப்பட்டது. முஸ்லீம் சமூகத்தினருடைய இடஒதுக்கீடு கோரிக்கைகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அரசமைப்பு சட்டத்தினுடைய படி இந்த சமூகத்தினருக்கு இடஒதுக்கீடு வழங்க முடியுமான்னு பார்த்தா அரசமைப்பின் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, மதத்தோட அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்படுறது கிடையாது. அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, சிறுபான்மையினருக்கும் பிற்படுத்தப்பட்டோருக்கும் தனி உரிமை உண்டு. இதில் எந்த மதத்தை சேர்ந்தவங்களும் இதற்கு கீழே வரலாம். சிறுபான்மையினரோ இல்லை பிற்படுத்தப்பட்டோரோ இதற்கு அடியில் வந்தால் அவங்க இடஒதுக்கீடு பெறலாம். அரசமைப்பு சட்ட பிரிவுகள் படி 15 மற்றும் 16இன் கீழ் மதத்தின் அடிப்படையில் மட்டும் இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதாம். இந்த கண்டினியூ வீடியோஸ்லேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம நாடு ஒரு ஜனநாயக நாடு. இது மதத்தால் சார்ந்தது கிடையாது. இங்கே யார் பிற்படுத்தப்பட்டோரோ இல்லை ரொம்ப பழங்குடியினராக இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறா இருக்காங்களோ அவங்களுக்கு ரொம்ப முன்னுரிமை கொடுக்கப்படுது. இப்படி எந்த மதத்தை சேர்ந்தவங்க ஏழ்மையில் இருந்தாலும் அவங்களுக்கு அரசு முன்னுரிமை கொடுக்கப்படுது அப்படின்ட்டு இந்த அரசு சொல்லுது. இந்த அரசியல் அமைப்பு மனித சமுதாயத்திற்காக உருவாக்கப்பட்டதுங்கிறத தெளி தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க.